kalanginathar இங்கே வந்து உடம்ப காயகல்பமாக்கி இளமை திரும்பிய இடம்தான் இந்த கஞ்சமலை. இந்த கஞ்சமலையில் வந்து எல்லா சித்தர்களும் வந்து வழிபட்டதனால் இதுக்கு வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து sithar kovil. நம்ம kalanginathar ஐயா வந்து சதுரகிரி மலையில் போய் சித்தர்களை பார்த்துட்டு அங்கேயே போய் தவம் புரிஞ்சார். அந்த மீதி குழம்பை வந்து பானையில் கொண்டு வந்து கஞ்சமலையினுடைய கிணத்துக்குள்ளே பதிச்சு வச்சதாக வரலாறு. ஐயா அந்த சர்ப்ப முகம் வந்து அப்படியே ஐயா மாரியே மீசை வச்சு அவர் ரூபத்திலேயே மாறி இப்படி என்னை ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்து என்னை மிரட்டுறாரு. அதில் வந்து சாமியினுடைய எலுமிச்சங்காய் நீரெல்லாம் என்னுடைய வண்டியில் வச்சுருந்ததுனால என்னோடய உயிர் தப்பிச்சேன்.
மாலை கட்டிட்டு போகிறேன். ஏன்னா சித்தர்களுக்கு வந்து அதிகம் உத்திராசம் விருப்பம் அப்படிங்கிறதுனால அது ஒரு வேண்டுதலே வச்சு நிறையா செய்கிறாங்க. ஒன்றும் வேண்டாம், இப்போ நீங்கள் இப்போ தான் முத முறை வந்திருக்கிறீங்க. ஒரு 15 நாளைக்குள்ளே நிறையா உங்களுக்கு அதிசயம் நடக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா 18 sithargal உள்ள கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா சேலம் சித்திர கோயிலிருந்து எளம்பிள்ளை போகிற வழியில் ஜோதி வித்யாலயா ஸ்கூலுக்கு அருகில் இருக்குது. நம்ம இந்த Kovil tour சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. அதாவது இது வந்து கஞ்சமலை சேலம் மாவட்டத்தில் வந்து கொங்கு மண்டலத்தில் நடு மலையாக இதை வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கஞ்சமலையில் வந்து இரும்பு தாதுகள், கஞ்சங்கிறது மூணு விளக்கத்தை குறிக்கக்கூடியது. ஒன்று வந்து இரும்பை குறிக்கும் கஞ்சங்கிறது, ஒன்று வந்து தாமரை, ஒன்று வந்து பொன்னை குறிக்கும். தில்லை நடராஜ பெருமான் வந்து அந்த ஆலயத்துக்கே வந்து இங்கேருந்து தான் வந்து பொன் கொடுத்ததா பொன்னம்பலத்தவன் அப்படின்னு பேர் இருக்கும். கஞ்சமலையிலேருந்து பொன் கொடுத்ததா வரலாறு இருக்குது. காளாங்கிநாதர் இங்கே வந்து உடம்ப காயகல்பமாக்கி இளமை திரும்பிய இடம்தான் இந்த கஞ்சமலை. இந்த மலை வந்து பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட மலை அப்படின்னு சொல்கிறாங்க. pogar வந்து நவபாஷானம் வந்து ஒன்று கிடைக்காம அவர் வந்து பவானி கூடுதுறை பவானி போய் அங்கே வந்து சித்தர் மடத்துக்கு போயிருக்கிறாரு. போய் வந்து முருகனுக்கு ஒரு மூலிகை கிடைக்கல, நவபாஷானம் கிடைக்கலன்னு சொல்லும் பொழுது சேலம் மாவட்டம் கஞ்சமலை அங்கே போன்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வந்து போகரை எடுத்துகிட்டு போய் அந்த சிலையை முழுமையாக்கினதாக வரலாறு உண்டு. 2 முருகன் செஞ்சத்தில் ஒரு முருகன் வந்து இங்கேயே கொடுத்துட்டு போயிட்டார். அது யாருக்கிட்ட இருக்குன்னு தெரியாது. இன்னொன்று பழனி ஞான தண்டாயுதபாணி சாமி அவர் pogar வந்து திண்டுக்கல்லில் ஒரு இடத்துல வந்து அவர் செஞ்ச அந்த மூலிகை போட்டு இடித்த இடமும் இருக்குது சொல்கிறாங்க. ஆனால் வந்து காலாங்கிநாதருக்கு thirumoolar வந்து குருநாதர், அவரே காலாங்கிநாதர் அங்கே தேடி வந்திருக்கிறார். இந்த கஞ்சமலையில் வந்து எல்லா சித்தர்களும் வந்து வழிபட்டதனால் இதுக்கு வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து sithar kovil, அதாவது இவர் வந்து சித்தேஸ்வரனா sithargal வழிபட்டதனால் இளமையாக மாறி அவர் உக்காந்ததாக ஐதீகம், வரலாறு உண்டு. இந்த மலையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை சஞ்சீவி மலைன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இந்த மலையில் வந்து கிடைக்காத மூலிகைகளே கிடையாது. அத்தனை மூலிகைகளும் வந்து இந்த மலையில் கிடைக்கும். நம்ம காலாங்கிநாதர் ஐயா வந்து சதுரகிரி மலையில் போய் sithargal பார்த்துட்டு அங்கேயே போய் தவம் புரிஞ்சார். அங்கே ஒரு வணிகர், அந்த வணிகர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, அவர் போய் சிவாலயம் கட்டணும்னு ஆசைப்பட்டு கட்டினங்க ஐயா, என் சொத்தை விற்று கட்டினேன், பாதி தான் கோயில் முழுமையாச்சு, நான் பாதி கட்ட முடியல, ஏதாவது என்னால் ஒன்றும் பண்ண முடியல, அதுக்கு தான் இந்த சதுரகிரி மலைக்கு வந்தேன்னா ஐயா கிட்ட காலாங்கிநாதர் ஐயாட்ட சொல்கிறார். காலாங்கிநாதர் ஐயா வந்து அவரை சோதித்து பார்த்துட்டு அவர் சிவன் மேலே வச்சுருக்கிற பற்றை பார்த்துட்டு என்ன பண்ணாருங்களாம், மூலிகை சேகரித்து குளித்தையலை மாதிரி அதை இறக்கி ரெடி பண்ணாருங்களாம். அந்த மூலிகை ஒழுகுன இடம் பூரா பொற்காசாக மாறிச்சான். அதை கொடுத்து நீ போய் ஆலயம் கட்டிக்கான்னு கொடுத்துட்டு அந்த மீதி குழம்பை வந்து பானையில் கொண்டு வந்து கஞ்சமலையினுடைய கிணத்துக்குள்ளே பதிச்சு வச்சதாக வரலாறு. அதை பறித்து அதை வந்து கிணத்துக்குள்ளே பதிச்சு வச்சுட்டு அதுக்கு காளியம்மனையும் பாட்டப்பன் கருப்பனார்னு இருப்பார், வராகின்னு இருக்குது. இவங்க 3 தெய்வத்தையும் இவர் வழிபாடு பண்ணி அந்த புதையலுக்கு காவல் வச்சதாக ஐதீகம். நான் வந்துங்க ஐயா வந்து என்னை சாமிக்கு வந்து ஊழியம் பண்ண நியமிச்சிருந்தாருங்க.
அப்புறம் நான் வந்து ஒரு 8-9 மாத காலமாக வந்து ஐயாவுக்கு வந்து சித்தர் பெருமானுக்கு ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து என்னால் வர முடியல, இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து வரல அப்படின்னு சொல்லி நான் ஐயா கிட்ட சொல்லாதையே நின்றுக்கிட்டேன். நின்று 3-4 மாதமாக நின்றுக்கிட்டேன். ஆனால் எனக்கு பெரிய சோதனை மேலே சோதனை வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னப்பா அங்கே இருக்கும்போது நமக்கு நல்லா இருந்துச்சே, இப்போ என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு இருக்கும் பொழுது கனவுல வந்து சர்ப்ப வடிவத்திலேயே என்னை வந்து மிரட்டிவிட்டார். 1:30 மணிக்கு சரியாக கனவு வந்தது. வீட்டு நான் படுத்துக்கிட்டு இருக்கிறேன், வீட்டினுடைய கூரையில் அப்படியே வந்து சர்ப்பம் மாதிரி இந்த மாதிரி உத்தராஜ மாலை மாதிரி அப்படியே நிறையா அப்படி வளைஞ்சி வளைஞ்சி இது பண்ணுற மாதிரி ஐயா அந்த சர்ப்ப முகம் வந்து அப்படியே ஐயா மாதிரியே மீசை வச்சு அவர் ரூபத்திலேயே மாறி இப்படி என்னை ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்து என்னை மிரட்டுறாரு. திருப்பி பார்த்தீங்கன்னா அப்பயிலேருந்து எனக்கு தூக்கமே வரல. விடிஞ்சு கரெக்டாக 6 மணிக்கு ஐயா ஃபோன் பண்ணி கோயிலுக்கு வரேன்னா என்னாச்சு அப்படின்னாரு. சொன்ன உடனே தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஒடியான்ட்டேன். அதேமாதிரி எனக்கு வந்து இங்கே பிரதேசத்தில் இருந்துட்டு நான் கிளம்பி போகிறேன். ஐயா போகும்போது அன்னைக்குன்னு என்னைக்குன்னு சொல்ல மாட்டார், அன்னைக்குன்னு பொறுமையாக போ பார்த்து போனா. அப்படி நான் அந்த அந்த கேகே நகரம்னு ஒரு வழி இருக்குதுங்க. அந்த டரனில் போகும்போது ஒரு காருக்காரன் அடித்து தூக்கியிருப்போம். அதில் வந்து சாமியினுடைய எலுமிச்சங்காய் நீரெல்லாம் என்னுடைய வண்டியில் வச்சுருந்ததுனால என்னோடய உயிர் தப்பிச்சேன். அந்த மாதிரி நிறையா அதிசயத்தை kalanginathar இதில் நான் வந்து அனுபவிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நிறையா விஷயம் நிறையா வந்து இங்கே வந்து நிவர்த்தி ஆகுது. அது வந்து நான் வந்து உணர்ந்தது.
இது ருத்ராட்சம் இங்கே தொங்க விட்டுறதுக்கு காரணம் வேறு.
இதெல்லாம் வந்து வேண்டுதலுக்காக கொண்டு வந்து கட்டுறாங்க.
ஓ, இங்கே என்ன மாதிரி வேண்டுதல் இருக்குன்னு சொல்லிடுங்க.
எந்த அதாவது இந்த மாதிரி புத்திர பாக்கியம் இல்லாதீங்க, நான் இந்த மாதிரி இத்தனை மாலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதலை வச்சுட்டு போனாங்களா, அது வேண்டுதலை புத்திர பாக்கியம் ஆன உடனே கொண்டு வந்து வேண்டுதலை கட்டிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வந்து குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி வந்து தொழில் இல்லை, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பல பேர் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரியா வேண்டுதலைன்னு வச்சு நிறைவேற்றிட்டா அவங்க வந்து மாலை கொண்டு வந்து கட்டிட்டு போகிறாங்க.
ருத்ராட்ச மாலை அவங்க.
மாலை கட்டிட்டு போகிறாங்க. ஏன்னா சித்தர்களுக்கு வந்து அதிகம் உத்ராசம் விருப்பம் அப்படிங்கிறதுனால அது ஒரு வேண்டுதலே வச்சு நிறையா செய்கிறாங்க.
ஆ,
ம்
ஒரு ஐயா வந்து வியாழக்கிழமை கண்டா அவர் ஐயா சொன்ன மாதிரி வேண்டுதலை வச்சு 2 பசங்க அப்படியே நல்லா அழகழகாக 2 பசங்க. அவர் வந்து வியாழக்கிழமையா சாமி வர்றாரு.
ம்
வியாழக்கிழமை கண்டா அனைத்து சித்தர் பெருமானுக்கும் மாலை எல்லாம் வந்து அவர் வியாழக்கிழமை கண்டா வருஷமாக இன்னும் எத்தனை சாமி எத்தனை வருஷமாக பண்ணிட்டு
அவர் வந்து ஒரு 6 வருஷம் 6-6.5 வருஷமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.
6 வருஷம்
வியாழக்கிழமை தவறாம.
வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு போகிறார். நிறையா நிறையா பேர்த்துக்கு ஒரு 20 வருஷம் 25 வருஷம் குழந்தைங்க இல்லைன்னா கூட சரியா இங்கே வந்து வேண்டுதல், அதாவது டாக்டருங்களே முடியல அப்படின்னா கூட இங்கே வந்து நம்மளுக்கு ஐயா கிட்ட வழிபாடு பண்ணாங்களா அதுக்குண்டான வழி நடக்குது.
நிறையா.
நிறைய அந்த மாதிரி அனுபவத்தில் நாங்கள் பார்த்துருக்குறோம்.
ஆ,
ம்
இங்கே பைரவர் பூஜையும் சொர்ண கிருஷ்ண பைரவர் இருக்கிறாருங்க ஐயா.
ஓகேங்க.
இந்த ஆலயத்தில் வந்து பைரவரும் வந்து பயங்கரமான சிறப்பு.
சொர்ணாகர்ஷண பைரவருடைய இதுவும் வேள்வி பூஜை நடத்தி இங்கே வந்து சிறப்பாக நடக்குது. இங்கேயும் வந்து வந்து ஆதிமான் கோட்டை இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்து அந்த காலத்தில் அந்த மன்னருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த கஞ்சமலையே இருந்திருக்குது. அது வரலாறுல சொல்கிறாங்க. அந்த மாதிரி அங்கே வந்து ஆதிமான் கோட்டையில் இருக்கிற காலபைரவருக்கு எப்படி அங்கே வந்து வேள்வி மூலிகைலாம் போட்டு மிளகாய் போடுவாங்க, மிளகாயும் மிளகும். அதே சிறப்பு வந்து இங்கேயும் நடக்குது,
ம்.
இங்கேயும் நடக்குது. அதேமாரி பார்த்தீங்கன்னா அங்கே வெளியே வச்சுருக்கிற ஆஞ்சநேயர் வந்து சும்மா பார்க்குறதுக்கு ஒரு இது வச்சுருக்கிற மாதிரி தான் தெரியும்.
ம்.
ஆனால் வந்து வானரம் வந்து இறக்கிறதா வந்து இதை யாருமே பார்க்க முடியாது.
ம்.
அதனுடைய ஆயுள் காலம் அதுக்கே தெரியுங்களாம்.
ம்.
அதே போய் வந்து குழி நோண்டி பறித்து வச்சுட்டு அதில் படுத்துக்குமா, இருக்கிறதெல்லாம் அதை வந்து மண்ணை தள்ளி மூடிடுமா, அதுதான் ஐதீகம்.
ம்.
ஆனால் ஒரு முதுமை அடைஞ்சு இங்கேயே கோயில்லையே படுத்திருந்து நோய்வாய்ப்பட்டு காலமாயிடுச்சு. அப்புறம் வந்து ஐயா வந்து என்ன பண்ணாருங்க, அதுக்கு முறைப்படியாக வந்து ஐயர்களை வச்சு கூப்பிட்டு அது எங்கே வைக்கணும் என்ன அப்படின்னு சொல்லி அதுக்கு அடியிலேயே வந்து வச்சிருக்குது.
ம்.
வச்சு அதுக்கு மேலே சிலை வச்சிருக்கிறாரு.
ஓகேங்க. ஓகே, ஓகேங்கய்யா.
அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய எல்லாமே ஒவ்வொன்றும் அதிசயம்தான்.
இங்கே
ம்.
ஒன்றும் வேண்டாம், இப்போ நீங்கள் இப்போ தான் முத முறை வந்திருக்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
ஒரு 15 நாளைக்குள்ளே நிறைய உங்களுக்கு அதிசயம் நடக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் இருந்ததுக்கு இதுக்கு மேலே உங்களோட தொழில், பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம், குடும்பம் எல்லாமே ஒரு நல்ல சேம்பரத்தை கொடுக்கும் எல்லா வகையிலையுமே.
ரொம்ப
இன்னமும் வந்துங்க இந்த கஞ்சமலையினுடைய தாதுவ மண்ணை இன்னமும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
இரும்பால் வந்ததுக்கே அப்பயே 1000 வருஷத்துக்கு இந்திரா காந்தியினுடைய இதுலேருந்து அப்பயே மன்னர் காலத்துலேருந்தே இதை வந்து செயல்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிரகாம்பால் அலெக்சாண்டருக்கே இங்கேருந்து தான் வாள் அடித்து கொடுத்ததா கூட வந்து சில புக்களை குறிப்புகள் இருக்குது.
அதனால் வந்து இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு அதிசயமான இடங்க. இந்த இடத்துல வந்து வழிபடக்கூடிய மக்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு ஒரு இருக்கும்.
இல்லாத மூலிகையே கிடையாது இங்கே. இங்கே தான் வந்து கரிநொச்சி இருந்ததுங்களாம். கரிநொச்சியை தேடி அந்த வெள்ளைக்காரன் காலத்திலேயே கடல் தாண்டி வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் இங்கே ஒரு இடம்னு சொல்லி கஞ்சமலை காட்டுக்கு தொலைவி வந்ததாக கூட குறிப்பு இருக்குது.
ஓம் சத்குரு ஸ்ரீ காலாங்கிநாத தேவாய நம. ஓம் சத்குரு ஸ்ரீ காலாங்கிநாத தேவாய நம. ஓம் சத்குரு ஸ்ரீ காலாங்கிநாத தேவாய நம. ஓம் குரு வாழ்க குரு நன்றாய் வாழ்க குருவே துணை. ஓம் குரு வாழ்க குரு நன்றாய் வாழ்க குருவே துணை. ஓம் குரு வாழ்க குரு நன்றாய் வாழ்க குருவே துணை. ஓம் நந்திகேசாய நம. ஓம் ராமதேவர் சித்திரே நமக. ஓம் பொன்னாச்சி சித்திரே நமக. ஓம் இடைக்காட்ட சித்திர நமக. ஓம் சட்டைநாத சித்திர நமக. ஓம் மச்சமணி சித்திர நமக. ஓம் கமலமணி சித்திர நமக. ஓம் agathiyar சித்திர நமக. ஓம் thirumoolar சித்திர நமக. ஓம் சுகாக்கிய சித்திரே நமக. ஓம் காலாங்கி சித்திரே நமக. ஓம் போகர் சித்திர நமக. ஓம் கொங்கணர் சித்திர நமக. ஓம் புலிப்பாணி சித்திர நமக. ஓம் korakar சித்திர நமக. ஓம் சித்ரா சித்திர நமக. ஓம் சித்தர் நமக, ஓம் சிதம்பரேஸ்வர நமக, ஓம் கருவூரார் சித்தர் நமக, ஓம் நந்தி சித்தரே நமக, ஓம் சவுந்தரவள்ளி தாயே சந்திரமௌலீஸ்வர பகவானே நமக. ஓம் காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்திய சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் வளமசித்தர் முக்கியமான மச்சமுனி நந்திதேவர் கோப்பான korakar பதகிரியார் கூர்மையுள்ள இடைக்காட்ட சண்டிகேஸ்வரர் வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமூல கமலமுனி காப்புதானி. ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்திகேசாய நம, ஓம் சத்குரு ஸ்ரீ காலாங்கிநாத தேவாய நம. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பால கணேசா சண்முகனே சடாசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐயம் ஸ்ரீ வேல் காக்க சுவாகா. ஓம் நந்தி agathiyar மூலன் உண்ணாக்கீசர் நற்றவர் குலத்தியர் பூனை கண்ணார் கந்தி இடைக்காட்டர் pogar புலிகை ஈசர் கருவூரார் கொங்கணர் காலாங்கி சிந்தி இழுக்கை அகப்பையர் பாம்பாட்டி தேரையரும் குதம்பையரும் சட்டை நாதரும் செந்தமிழ் 18 பாதம் சிறந்தடி சேர்த்து வாழ்வோம். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்திகேசாய நம, ஓம் சத்குரு ஸ்ரீ காலாங்கிநாத தேவாய நம. ஓம் நந்தி agathiyar மூலன் உண்ணாக்கீசர் நற்றவர் குலத்தியர் பூனை கண்ணார் தந்தி இடைக்காட்டர் pogar புலிகை ஈசர் கருவூரார் கொங்கணர் காலாங்கி சிந்தி இழுக்கை அகப்பையர் பாம்பாட்டி தேரையரும் குதம்பையரும் சட்டை நாதரும் செந்தமிழ் 18 பாதம் சிறந்தடி சேர்த்து வாழ்வோம். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்திகேசாய நம, ஓம் சத்குரு ஸ்ரீ காலாங்கிநாத தேவாய நம.
சொல்லுங்க.
காலையில் 6 மணிக்கு நட திறந்துருவோம். நைட்டு 8:30 மணி வரையிலும் நட திறந்து தான் இருக்கும் டெய்லியுமே.
நடுவில் சாத்துறதெல்லாம் இல்லை.
சாத்துறதெல்லாம் இல்லை.
7 நாளுமே வந்து
ஆமாம், வருஷம் 365 நாளும் காலையில் 6 மணிக்கு நட திறந்தோம் அப்படின்னா நைட்டு 8:30 வரையிலும் கோயில் நட திறந்து தான் இருக்கும்.
ஐயா, சேலத்துலேருந்து வரவங்க எப்படி வராங்கன்னு
சேலம் வந்து சேலம் டு எளம்பிள்ளை வர வழி,
நம்மளது என்ன ஸ்டாப்புங்க?
அதாவது ஜோதி வித்யாலயா ஸ்கூல் அருகில், சித்திரக்கோயில் டு எளம்பிள்ளை செல்லும் வழியில் ஜோதி வித்யாலயா ஸ்கூல் அருகில் மூலக்கரடு 18 சித்தராலயம்.